வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73ஆம் ஆண்டு பிறந்தநாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரெட், குழந்தை கிஃப்ட் பாக்ஸ், தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73ஆம் ஆண்டு பிறந்தநாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரெட், குழந்தை கிஃப்ட் பாக்ஸ், தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. தனது பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு நாளாக அறிவித்த மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வழியில் ஏழை எளிய மக்களுக்கு உணவினை வழங்கினார் தேமுதிகவினர். வாணியம்பாடி நகர பொறுப்பாளர் பி. திலீப்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மறைந்த தேமுதிக தலைவரும் பத்மபூஷன் விருது பெற்ற தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் தேமுதிகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக வாணியம்பாடி நகரத்தில் அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம்.கே. ஹரிகிருஷ்ணன் அவர்கள் மருத்துவமனையில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு பிரெட், தண்ணீர் பாட்டில், கிஃப்ட் பாக்ஸ் மற்றும் அனைவருக்கும் உணவுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ. ஆஞ்சி, வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆர்.சி. சிவகுமார், வாணியம்பாடி நகர நிர்வாகி பாபு, முன்னாள் நகர தலைவர் குமரன், நகர துணைச் செயலாளர் எம். ராஜ் பாபு, நகர துணை செயலாளர் ரகு, மாவட்ட பிரதிநிதி தௌஹித் பாஷா, மாவட்ட பிரதிநிதி சிட்டு வார்டு செயலாளர் முனிராஜ், வார்டு செயலாளர் அப்ரார் அகமது, நகர துணை செயலாளர் பிரபு, கிளை பொருளாளர் மாவட்ட மகளிரணி ஆனந்தி செல்வி மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், நகர நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி. ரமேஷ்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில், 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தமிழ் வாழ, தமிழன் வாழ, தமிழினம் வாழ, தன்மானம் வளர தமிழ் நெஞ்சங்களுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தன்மான தலைவர், தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா, அறிவாள் அண்ணா, ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தங்க தலைவர், சிங்க தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சங்கமமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் சங்கமித்த 23 லட்சம் தமிழர்கள் மத்தியில்
தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு. தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு.
என்றே தலைவன் துணிந்து நின்று யாம் இருக்க பயம் ஏன் என்று கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்களால் தமிழினம் காக்க உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில், 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தாய் எங்கள் அண்ணியார். வீரநடை போட்டு வரும் கேப்டனில் கரம் பிடித்த எங்கள் அண்ணியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார், வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அண்ணியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார், வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார், அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார், தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். கண்ணை போல தொண்டர்களை காக்கும் அன்னை எங்கள் அண்ணியார். கருணையோடு வாழும் வள்ளல் கேப்டனின் இதயம் எங்கள் அண்ணியார். புரட்சி தீபம் ஏந்தி வரும் புதுமை பெண்ணங்கள் அண்ணியார். புயலையும் எதிர்த்து நிற்கும் புரட்சி பெண்ணங்கள் அண்ணியார். தமிழக அரசியலில் கேப்டனின் கரம் வலுப்பெற செய்திடும் புனித பெண்ணங்கள் அண்ணியார். அடிமை விலங்கை அகற்ற வந்த இரும்பு பெண்ணங்கள் அண்ணியார். அடிமை விலங்கை அகற்ற வந்த இரும்பு பெண்ணங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். அண்ணியார் அண்ணியார் எங்கள் அண்ணியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அண்ணியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார். எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர் எங்கள் அண்ணியார். ஏழைகள் வாழ்வை வளம் பெற வைப்பார் எங்கள் அண்ணியார். சமூக நீதி காக்கும் வீர மங்கை எங்கள் அண்ணியார். தமிழக மக்கள் நலன் காக்கும் அன்னையா எங்கள் அண்ணியார். தமிழக அரசியலில் தமிழர்கள் வாழ்வு தலை சிறக்க வைக்க வந்த அண்ணியார். தமிழ் நெஞ்சங்கள் மீது உயிர்ப்புடன் இருப்பார் எங்கள் அண்ணியார். அன்பு வரும் ஆற்றலினை வலியுறுத்தும் கழக கொடி ஏந்தி வரும் எங்களின் அண்ணியார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வாணியம்பாடி நகர செயலாளராக திலீப்குமார் என்னுடைய முடிஞ்ச அளவுக்கு இங்கே அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் இருக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கும், அட்மிட் ஆகி குழந்தை பிறக்க இருக்கிறவங்களுக்கும், ஏற்கனவே குழந்தை பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு நலத்திட்ட உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு தலைவர் பிறந்த நாள் இந்த நன்னாளில் எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, ரெண்டாவது ப்ரெட்டு, சாப்பாடு, தண்ணி, இது எல்லாமே நம்ம இந்த முறை தலைவர் பிறந்த நாளுக்கு மிக சிறப்பாக வாணியம்பாடி நகர சார்பாக இப்போது வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்தபடியாக நம்ம 12வது வார்டு காமராஜபுரத்தில் அடுத்த அன்னதானம் வழங்கப்படும்.
ஆகையால் தலைவர் பிறந்தநாளை மிக சிறப்பாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம். கேப்டன் வாழ்க! Captain, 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 captain! அந்நியார், அந்நியார், சுதீஷ் அண்ணன்.